எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவர்களுக்கும் வகுப்பறை சூழலுக்கும் ஏற்ற மாதிரி நீங்க ஒரு கற்பித்தல் உத்திகள் வச்சிருப்பீங்க. செய்யுள் படித்தலுக்கான உத்திகள் நீங்கள் சிலதும் பின்பற்றி வருவீங்க. இந்த உத்திகளை கொஞ்சம் கேளுங்களேன். செய்யுள் படித்தலுக்கான உத்திகள். பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி குழந்தைகள் செய்யுள் பாடல் பகுதிகளை ஆர்வத்துடன் படிப்பதற்கு வழிகாட்டுங்கள். செய்யுள் பாடலில் உங்களுக்கு பிடித்த வரிகள் எவை? எந்த வரி படிக்க எளிமையாக இருக்கிறது? ஏன்? ஒரே மூச்சில் எத்தனை வரிகளை படிக்க முடியும்? பாடலுக்கும் கொடுக்கப்பட்ட படத்திற்கும் என்ன தொடர்பு? பாடலுக்கு பொருத்தமான தாளம் போட முடியுமா? இந்த பாடலை மகிழ்ச்சியோடு பாட வேண்டுமா? வருத்தத்தோடு பாட வேண்டுமா? போன்ற வினாக்களை கேட்டு படிக்கச் செய்யுங்கள். புரியாத சொற்களுக்கு அடிக்கோடிட்டு அச்சொற்களின் பொருள் என்னவாக இருக்கக்கூடும் என்று ஊகிக்கச் செய்யுங்கள். நண்பர்களிடம் அச்சொற்களை காண்பித்து அவர்களுக்கு பொருள் தெரியுமா என்று கேட்டு கலந்துரையாடச் செய்யுங்கள். பாடலின் கருத்து என்னவாக இருக்கும் என்பதை ஊகித்து சொல்ல நேரம் கொடுங்கள். குழந்தைகள் ஊகித்து கூறிய பின் இதே பொருள்தான் பாடலில் கொடுக்கப்பட்டுள்ளதா என்பதை படித்து பார்க்கும்படி கூறுங்கள். இன்னும் பல உத்திகளை வகுப்பறையில நீங்க பயன்படுத்திட்டு இருப்பீங்க. இவை போன்ற சில உத்திகளை பயன்படுத்தி செய்யுள் பாடல்களை படிக்கும் பொழுது நாளடைவில் குழந்தைகள் பொருள் புரிந்து படிக்கும் திறன் பெறுவாங்க. அப்படித்தானே? நன்றி.